ஹலோ வீவர்ஸ், முடிந்தது சந்திர கிரகணம். இனி இந்த ஐந்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ராஜயோகமானது உருவாக போகிறது. பொதுவாகவே எல்லோருடைய மனதிலேயும் ஒரு விதமான அச்சத்தை ஏற்படுத்தி இருந்த இந்த ஒரு சந்திர கிரகணத்தின் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த ஐந்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க போகிறது. காரணம் என்னன்னா, கிரகணங்களானது ஏதாவது ஒரு வகையில மனிதர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்க கொடுங்க. அந்த வகையில தான் இந்த ஒரு கிரகணத்திற்கு பிறகு இனி பாத்தீங்கன்னா நல்லதானது இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு நடக்க போகிறது. எனவே அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த ஐந்து ராசிகள்ல உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லோருடைய மனதிலையும் அதீத எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்த சந்திர கிரகணமானது நேற்றைய நாள், அதாவது பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையன்று காலையில ஆறு பதினொன்று மணிக்கு சந்திர கிரகணமானது ஆரம்பித்து பத்து பதினேழு மணிக்கு பார்த்தீங்கன்னா முடிவடைந்து இருந்தது. இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில மனிதர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. அந்த வகையில இப்போது இந்த ஐந்து ராசிக்கு நல்லதானது நடக்க போகிறது. அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் என்று பார்த்தால் ரிஷப ராசி, மிதுன ராசி, விருச்சக ராசி, தனுசு ராசி மற்றும் கும்பராசி. இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் தான் தற்போது நல்லதானது நடக்க போகிறது. பொதுவாகவே கிரகணங்கள் அப்படிங்கிறது இயற்கையாக வானத்துல நடக்கக்கூடிய ஒரு அதிசயமிக்க நிகழ்வு என்று சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானதாகவே பார்க்கப்பட்டு வருகிறதுங்க. காரணம் என்னன்னா, கிரகணங்களானது மனிதர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டுங்க. ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் பொதுவாகவே இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இந்த உலகத்திற்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில நல்லதையும் கெட்டதையும் பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய வகையில தான் இந்த கிரகணங்களானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் மாத இறுதியில பார்த்தீங்கன்னா ஒரு சூரிய கிரகணமானது நிகழ்ந்து இருந்தது. அப்போது ஒரே ராசியில பல கிரகங்களுடைய சேர்க்கையோடு அந்த கிரகணமானது ஏற்பட்டு இருந்தது. அப்போதே பலருமே பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க, இந்த கிரகணமானது நமக்கு அவ்வளவு நல்லதல்லதாக இருக்காதுங்க, நிறைய பிரச்சனைகளானது வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உலக நாடுகளை ஸ்தம்பித்து நிற்கும் அப்படிங்கிற மாதிரியான சில கணிப்புகளையும் பார்த்தீங்கன்னா அப்போது கணிச்சு சொல்லியிருந்தாங்க. ஆனா அப்போது இந்த விஷயத்தை யாருமே பெரிதளவுக்கு நம்பவில்லைங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபது தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா வைரஸ் தொற்றானது ஏற்பட்டு உலக நாடுகளையே ஸ்தம்பித்து நிற்க வைத்ததுங்க. அதன் பிறகுதான் இந்த ஒரு கணிப்புகள் குறித்து எல்லோருடைய மனதிலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான நம்பிக்கையானது வர ஆரம்பித்து இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க.
அது மட்டும் கிடையாதுங்க, கடந்த ஆண்டுகள் கூட பார்த்தீங்கன்னா சில கிரகணங்களானது ஏற்பட்டு இருந்தபோது சில பகுதிகளில் நிலநடுக்கம், பூகம்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான சில கணிப்புகள் கணிச்சு சொல்லியிருந்தாங்க. சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா சில இடங்களில் நிலநடுக்கமானது ஏற்பட்டு இருந்தது. இப்படி இந்த கிரகணத்திற்கு பிறகு இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக கணித்த பல விஷயங்களானது நடந்திருக்கு. ஒரு சில விஷயங்கள் நடக்காமலேயும் இருந்திருக்குங்க. இதுதான் ஒரு யதார்த்தமான உண்மை. ஏன்னா ஜோதிட கணிப்புகள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிடிக்ஷன் தான். நடக்கும், சில நேரங்களில் நடக்காமல் கூட பார்த்தீங்கன்னா போகலாம். ஏன் தற்போது கூட பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களில், அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதெல்லாம் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கணிக்கப்பட்டு இருந்தது. சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா அதாவது பஞ்சாங்கத்தில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா கேரளா போன்ற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா மழை வெள்ளமானது ஏற்பட்டு சில பாதிப்புகளை சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு மாதத்திற்கு முன்பாக வயநாட்டில் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறித்து எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா தெரிந்திருக்குங்க. இப்படி தாங்க ஜோதிடம் மற்றும் பஞ்சாங்கத்தின் மூலமாக கணித்த பல விஷயங்களானது இந்த உலகத்துல அப்படியே நடந்துட்டு தாங்க இருக்கு. ஸோ அந்த வகையில தான் இந்த வருடத்துடைய இறுதி சந்திர கிரகணமானது நேற்றோடு முடிந்ததுங்க. இந்த கிரகணம் முடிந்ததுக்கு அப்புறமேட்டு எந்த ஐந்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகிறது, இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த வகையில நல்லது நடக்க போகுது, அந்த நல்லதை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா சுவாரஸ்யமான தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு நல்ல நிதி ஆதாயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில உங்களுடைய சூழ்நிலைகளானது சாதகமாக மாற ஆரம்பிக்க போகிறது. இதுவரைக்கும் வராமல் இருந்த பணமானது உங்களுடைய வீடு தேடி வந்து வசூலிப்பீர்கள். கடந்த காலத்துல வியாபாரத்துல இழந்த பணத்தை மீண்டும் பார்த்தீங்கன்னா திரும்ப பெற முடியுங்க. அதாவது கடந்த காலங்களில் ரிஷபராசி நேயர்கள் எந்த அளவுக்கு கடினமாக உழைத்து இருந்தீங்களோ அதற்கேற்ப பலனை தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு இனி வரப்போகின்ற நாட்கள்ல நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ரிஷபராசி நேயர்களுக்கு நிதி ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. உங்களுடைய வருமானமானது அதிகரிக்க போகிறது. புதிய வேலை இல்லைன்னா தொழில் வாய்ப்புகளுக்கு இப்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. முதலீட்டுல நல்ல லாபமானது கிடைக்க போகிறது. நினைத்த அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு நிலைமையானது ரிஷபராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ரிஷபராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு அதோடு ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. பெருமாளின் ஆசையால இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும்.
மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு பல சாதகமான நன்மைகளை செய்யக்கூடிய வகையிலேயே இந்த கிரகணமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு இருந்த சட்ட பிரச்சனைகள்ல இருந்து வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே வ வீட்டிற்கும் அதே போல பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்திற்கும் சென்று வந்திருப்பீங்க. அதாவது ஏதாவது வழக்குகள் இருந்திருக்கலாம். அது தொடர்பாக பார்த்தீங்கன்னா நீங்க கோர்ட்டுக்கு அது அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. ஸோ அந்த ஒரு செயலில் இழுபறியான சூழலானது இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்களே ஏண்டா நம்ம வழக்கு தொடர்ந்து இருந்தோம், ரொம்பவே சிக்கலாக இருக்குது, அதற்கு நம்ம இந்த இந்த பிரச்சனையவே விட்டுட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு சில நேரங்களில் நினச்சிருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த வழக்கு விஷயங்களில் தான் தற்போது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்க போகிறது. தொழிலில் உயர் பதவிகளை அடையக்கூடிய வகையில் நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பானது கிடைக்க போகிறது. அதே போல தாங்க நல்ல ஒரு தொழில் வளர்ச்சியை மிதுன ராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற நாட்கள்ல அவங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தான் இந்த கிரகணமானது அமைஞ்சிருக்குங்க. அதாவது புகழும் செல்வமும் மென்மேலும் பெருகக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்கு. பணமானது அனைத்து வழிகளிலும் இருந்து வந்து கொண்டே இருக்குங்க. முடிந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்து நீங்க பிறருக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கி கொடுத்து இது மாதிரியான சில விஷயங்கள்ல செய்யும் போது இன்னுமே அதீதமான நல்ல பலன்களை பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்கள் தாராளமாக அவங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளலாம். விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு சந்திர கிரகணத்தால சாதகமான முறையில தொழில் சார்ந்த வாழ்க்கையானது உங்களுக்கு அமைய போகிறது என்று சொல்லலாங்க. கடந்த காலத்துல நீங்க முயற்சி செய்த முயற்சிக்கு ஏற்ப இனி வரப்போகின்ற நாட்கள்ல தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய வகையிலையும் இந்த கிரகணமானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எதிர்காலத்திற்கான உங்களுடைய திட்டங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல நிறைவேற ஆரம்பிக்குங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எளிதில் பூர்த்தி செய்வீர்கள். உங்களுடைய முதலாளியின் முழு ஆதரவையும் நீங்க பரிபூரணமாக பெற்றுக்கொள்வீர்கள். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கையில ப்ரமோஷன், சேலரி இன்கிரிமெண்ட் போன்ற பல நல்ல விஷயங்கள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டமும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதிர்ஷ்டத்தால நீங்க எடுக்கக்கூடிய வேலையில வெற்றி அடையக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வீடு, காரு போன்ற புதிய விஷயங்களையும் நீங்க தொடங்கலாங்க, வாங்கிடலாம். இதுக்கெல்லாமே இப்போது நேரமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல விருச்சிக ராசி நேயர்களுக்கு இனி இந்த நாட்கள், அதாவது சந்திர கிரகணத்திற்கு பிறகு இனி வரப்போகின்ற நாட்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரகணத்தின் போது சந்திரனும் ராகுவும் இணைந்து இருப்பதால பொருளாதார ரீதியாக ஒன்று சேர்வார்கள். உங்களுக்கு பரம்பரை சொத்துல செல்வமானது அதிகரிக்க போகிறது. வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவர்களிடம் இருந்து பரிசுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க.
தொழில் முனைவோர் தங்களுடைய செயல்பாடுகளை விரிவுபடுத்த முதலீடு செய்வீர்கள். புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தை நீங்க கண்டிப்பா பாத்தீங்கன்னா மேம்படுத்திக் கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களுக்கும் சாதகமாக அமைஞ்சிருக்கு. கும்பராசி நேயர்களை, கும்பராசிக்காரர்கள் தாங்கள் மேற்கொள்ளக்கூடிய தொழில ஸ்திரத்தன்மையும் லாபத்தையும் காணலாம். வியாபாரத்துல வளர்ச்சி இருக்கும். இந்த சந்திர கிரகண நாள்ல தொடங்கப்பட்ட புதிய திட்டமானது உங்களுக்கு முழுமையாக வெற்றியை பெற்றுத்தரக்கூடும். உங்களுடைய வருமானம் பெருகும், சேமிப்பு அதிகரிக்கும். இதுவரைக்கும் இருந்து வந்த பொருளாதார சிக்கல்ல இருந்து எளிதாக வெளியேறுவீர்கள். இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் தான் இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு அதிக நல்ல பலன்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.